நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இன்றைய 8/10/2025 சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் த்விதீயா திதி இன்றைய தினம். இப்பொழுது நாம் சென்ற ஒரு 12 வருஷங்களாக வேதத்தில் கூறப்பட்ட யஜ்யங்களை செய்வதற்காக ஆபஸ்தம்பர் போன்ற முனிவர்கள் புஸ்தகங்கள் எழுதி வைத்தார்கள். ஆபஸ்தம்பர், போதாயனர், சத்யாஷாடர், பரத்வாஜர், ஆக்னிவேஷ்யர், வைகானசர் என்று 6 முனிவர்கள் யஜுர்வேதத்திற்கும் யஜுர்வேதத்தில் தைத்திரிய சாக்கைக்கும் பாக்கி ருக்வேதத்திற்கு ஆஷாயன மகர்ஷியும் சாமவேதத்திற்கு திராஹ்யாயனர், லாட்டியாயனர் என்ற மகர்ஷிகளும் யாகம் செய்யும் வழியை எழுதினார்கள். வேதத்தில் உள்ளதை தான் இவர்கள் ஒரு வரிசைப்படுத்தி எழுதினார்கள். அந்த ஆபஸ்தம்ப சூத்திரமானது ஒரு 24 வருஷங்களை கொண்டதாக இருக்குது. அது தவிர்த்து கிருஹ்ய பிரஷ்னம், அபரபிரஷ்னம், மந்திர பிரஷ்னங்கள், தர்மசூத்திரம், இப்படி அது 6 பிரஷ்னம் தனியாக இருக்குது. பாக்கி கிருஹ்யசூத்திர வியாக்கியானங்கள் பல வருடங்களுக்கு முன்பே பிரச்சாரத்தில் இருந்துருக்கு. அதனால் அதில் முயற்சி தேவையில்லை. தர்மசூத்திரமும் அதுபோல் மைசூரில் பிரிண்ட் செய்து அதுவும் பிரச்சாரத்தில் இருக்கிறது. மந்திரபிரஷ்னம் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தியன கிரமத்திலும் உள்ளது. அபரசூத்திரம் ஒரு சில 100 வருடங்களுக்கு முன்பு புஸ்தகங்கள் போடப்பட்டது. கோபால பாஷ்யம் என்ற புஸ்தகமானது அதுவும் கிரந்தாட்சரத்தில் தான் இருக்கிறது, தேவநாகரி லிபியில் இல்லை. மற்றும் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம், இதற்கு 60 வருஷம் முன்னாடி உள்ள விஸ்வாவசு வருஷத்தில் எனது தாத்தா ஸ்ரீ நாராயண வாஜபேயாஜி சந்நியாசம் ஸ்வீகாரம் செய்து கொண்டார். தசமி அன்று சந்நியாசம் வாங்கிக்கொண்டு துவாதசி அன்னைக்கு சித்தியாயிட்டார். அதற்கு முன்பு உள்ள விஸ்வாவச வருஷம், அதாவது 120 வருஷம் முன்பு பிரம்மஸ்ரீ பைங்காநாட்டு கணபதி சாஸ்திரிகள் என்று மகான் இருந்தார். அவர் நமது பரமாச்சாரியார் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமியுடைய குரு. 42 வயசு தான் வாழ்ந்தார். 42 வயசுக்குள்ளேயே அவர் மகாமகோபாத்தியாய பட்டத்தையும் அடைந்தார். அநேக புஸ்தகங்கள் எழுதினார். இந்த விருத்தம் என்று சொல்லக்கூடியதான ஒரு ஸ்லோகங்களும் எழுதுறதுக்கு மீட்டர் உண்டு. அதுக்காக புஸ்தகம் அம்பாள் பெயரில் எழுதி விருத்தமணிமாலாங்கிற புஸ்தகம் எழுதினார். வைதிகாகரணம் என்ற தைத்திரிய பிராயசாக்கியத்திற்கு உள்ள வியாக்கியானத்திற்கு மேல் முக்குரம் என்ற புஸ்தகத்தை எழுதினார். அந்த வழியில் இந்த அபரசூத்திரத்திற்கு வியாக்கியானம் காணபத்திய விருத்தி என்று ஒரு கிரந்தத்தை எழுதினார். அந்த கிரந்தமானது கிரந்தாட்சரத்தில் குரோதி வருஷம் எழுதி விஸ்வாவச வருஷத்தில் வெளியிட்டார். அதுவும் ஜனங்களுக்கு கிரந்தாட்சரம் தெரியாதவர்களால் அனுபவிக்க முடியாமல் போயிடுச்சு. கபர்தி பாஷ்யம் என்பது ரொம்ப பிராச்சீனமான 1000 வருஷத்துக்கு முன்பு இருக்கலாம் என்று நினைக்கிறேன், தெரியலை. ஏனெனில் வைதிக சார்வபௌமர் என்று சொல்லக்கூடியதான பித்ருமேத சாரம் எழுதிய மகான் தன்னுடைய புஸ்தகத்தில் இதி பாஷ்யோக்தேகேன்னு எழுதியிருக்கார். ஆக அவர்களுக்கு முன்பே தான் இது சென்று இருக்க வேண்டும். ஆக ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரம் அந்த புஸ்தகத்தையும் சென்ற பல வருடங்களில் ஆபஸ்தம்ப ஸ்ரோத சூத்திரத்தும் எல்லோருக்கும் யாகம் செய்வதற்கு வேணுங்கிற புஸ்தகத்தை 2013 முதல் ஆரம்பித்து ஒரு 11 வால்யூமில் 10 வால்யூம், அது மாத்திரம் 9 வால்யூம், சித்தசந்து 1 10, அப்புறம் ஆசிலாயனத்துக்காக ஆண்டபிள்ளை என்றும் இப்பொழுது ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரம். இதுதான் ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரம்.
இந்த கிரந்தமானது இப்பொழுது அரங்கேற்றப்படுகிறது. இதுபோல் சாமவேதத்திற்கு ஆண்டபிள்ளை பிரயோகம் என்று ஒரு புஸ்தகம், சாமவேதத்திற்கு இந்த புஸ்தகம் யாராலையும் பார்க்கப்படாமல் அச்சிடாமல் ஓலையில் இருந்தது. அந்த புஸ்தகத்தையும் இன்று வெளியிடுகிறோம். இந்த ரெண்டு புஸ்தகம் ரொம்ப உயர்ந்தது. ஏனெனில் ஆண்டபிள்ளை பிரயோகம் என்பது சாமவேதிகளுக்கு மாத்திரம்தான் உபயோகப்படும். அது சாமவேதிகள் யாகம் செய்பவர்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் இந்த ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரம் என்பது ரொம்ப விசேஷமானது. முன்னாடி சொன்ன ஸ்ரௌத சூத்திரங்கள் பாரத தேசத்தில் ரொம்ப மைனாரிட்டி பீப்புள், மைனாரிட்டின்னா ஒரு 5000 பேர், 6000 பேர், 8000 பேர் இருந்தால் மைனாரிட்டின்னு சொல்கிறாங்க. இந்த யாகம் பண்ணுறவா பாரத தேசத்தில் 150 பேர் தான் இருக்கார். ஆக இதை விட ஒரு மைனாரிட்டி இருக்க முடியாது. இந்த 150 பேர் தான் இந்த புஸ்தகத்தை வாசிக்கலாம்ங்கிறது கிடையாது. வேதத்தின் அர்த்தத்தை தெரிந்துக்க விரும்புபவர்களும் இந்த புஸ்தகத்தை பார்த்து தான் அர்த்தங்களை தீர்மானம் செய்து கொள்ள முடியும். அப்படி பார்த்தாலும் அர்த்தம் தெரிந்தவர்கள் என்றால் அதில் ஒரு சுமார் 20-30 பேர் தான் தேரும் பாரத தேசம் முழுக்க. 10 கோடி பிராமணர்கள். அதில் யஜுர்வேதத்தை சார்ந்தவர்கள் சுமார் ஒரு 2 கோடி வச்சுப்போம். ஒவ்வொரு வேதத்துக்கு 2-2 கோடி வச்சுட்டார். யஜுர்வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வவேதம், சுக்ல யஜுர்வேதம் என்று பிரித்து கொண்டார். ஒவ்வொருத்தரும் 2-2 கோடி பேர் வைத்திருக்கின்றார். இந்த 2 கோடி மனிதர்களுக்கும் இந்த புஸ்தகம் தேவை. இந்த புஸ்தகத்தின் சிறப்பு என்னவென்றால், வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை வரிசைப்படுத்தி சூத்திரம் பண்ணியிருக்கார். இது பிதிருமேத சூத்திரம் என்று பேர். மேதா மேதா என்றால் யஜ்யம் என்று அர்த்தம். பித்ரு யஜ்யம் அதாவது ஒருவர் இறந்த பிறகு அவரை மேல்லோகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காரியத்திற்கு யஜ்யம் என்று பெயர் வைத்துள்ளார். அதை நாம் வேறு விதமாக நினைத்துருக்கோம், ஆனால் அதற்கு யஜ்யம் என்று பெயர். சண்டி யஜ்யம், அதிருத்ர மகா யஜ்யம் என்று அதை நாம் இல்லாததை யஜ்யம் என்று சொல்லுகிறோம். ஆனால் யஜ்யம் என்று கூறினதே யஜ்யம் என்று நமக்கு தெரியவில்லை. பிதிரு யஜ்யம் என்றால் பிதர்களுக்கு உள்ள யஜ்யம் என்று அர்த்தம்.
அந்த யஜ்யத்திற்காக புஸ்தகம் மகரிஷி எழுதி அது கபர்தி என்ற பாஷ்யக்காரரும் கோபால பாஷ்யம் கோத்த மிகப்பெரியவர் எழுதியிருக்கார். இதெல்லாம் வியாக்கியானம், காமெண்ட்ரி இல்லாட்டா அந்த சூத்திரம் புரியாது. அது நல்லா விரிவாக்கம் எழுதி முதல் நாளிலிருந்து 12ஆம் நாள் வரைந்தும் என்ன செய்ய வேண்டும் என்பதை 10ஆம் நாள் வரையும் சொல்லி முதல் நாள் ரெண்டாம் நாள் பிரயோகத்தை விரிவாக சொல்லியிருக்கார். இது காரணம் என்னன்னு கேட்டால் வேதத்துக்குள்ளேயே அதை சொல்லத்தினால ஒவ்வொரு வேதத்தில் ஒவ்வொரு மாதிரியாக விஷயங்களை சொல்லிவிட்டார். எல்லா வேதத்துலேயும் எல்லாம் இருக்குது. அதர்வ வேதத்தில் இருக்காங்கிறது மாத்திரம் தெரியல. இப்போ ருக்வேதத்தில் எடுத்தால் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவன் அக்ரஹோத்திரியாக இருந்தால் அவனுக்கு அக்ரஹோத்திரம் செய்ய வேண்டும். குண்டபாயனாமேன அக்ரஹோத்திரம் எப்படி பிரசித்த தர்மாக்ரஹோத்திரமோ தர்மக அக்ரஹோத்திரமோ அது மாதிரியும் இது மிருதாகிரஹோத்திரம் என்றது செய்ய வேண்டும் என்று சொல்லி அது சம்பந்தப்பட்ட விளைவுகள் இருந்தால் அதை வந்து எப்படி பண்ணணும், இந்த பையன் இந்த சரீரம் ஒரு இடத்துல இருந்து பையன் ஒரு இடத்துல இருந்தால் அதை எப்படி செய்ய வேண்டும், இந்த விஷயங்கள்லாம் ஐதரேய பிராமணத்தில் நேரில் கூறியது கடைசியில் இருக்குது. அது மாதிரி மூன்று சூத்திரங்களிலும் சத்திரமத்தியத்தில் ஏதாவது அபாயம் நேர்ந்து விட்டால் என்ன பண்ணுறோம் என்றது மூன்று வேதங்களுடைய சூத்திரங்கள்லையும் இருக்குது. ஆஷ்லாயன ஸ்ரோத சூத்திரத்தில் 5வது அத்தியாயத்தில் 6வது அத்தியாயத்தில் இந்த விஷயம் வருகிறது. யஜுர்வேதத்தில் முதல் அஷ்டகத்தில் 4வது பிரஷ்னத்தில் வருது. சாமவேதத்திலையும் அந்த சூத்திரங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த மந்திர விஷயங்களை மாத்திரம் சொல்லுவது இந்த யஜுர்வேதத்தில் தைத்திரிய சாக்கையில் அருணாம் தைத்திரிய ஆரண்யகம் என்ற கிரந்தத்தில் 6வது பிரஷ்னமாக சொல்லி வழக்கத்தில் அதை காட்டு பிரஷ்னம் என்று சொல்லி இது சொல்லுகிறார்கள். அந்த பிரஷ்னத்தில் மந்திரங்கள் நீள சொல்லியிருக்கு. ஆனால் என்ன மந்திரம் சொல்லி என்ன பண்ணணுங்கிறது அங்கே எழுத அதை சூத்திர முனிவர் வந்து அதை நல்லா விரிவுபடுத்தி எழுதி சொல்லி கொடுத்தாலும் அதோட சூத்திரமாக இருக்கிறதுனால சூச்சனா சூத்திரம் அது அந்த வழியை காட்டுமே தவிர உள்ளுக்குள்ளே போய் பார்த்து மேலே இருந்த வழியாக தான் தெரியும். உள்ளே போய் தெரியணும்னா அதுக்கு வியாக்கியானங்கள்லாம் தேவை. அப்பேற்பட்ட வியாக்கியானங்களை உள்ளடக்கி அது மாத்திரமில்லை செய்முறை, அது சூத்திரம் தான் வியாக்கியானமெல்லாம் இருக்கலாம்.
அது போகாது. அதுக்காக பிரயோகம் என்று பெயர். வரிசையாக சுக்லாமரத்துலேருந்து ஆரம்பித்து எப்படி நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணுறோமோ அது மாதிரி இங்கே கோவிந்த கோவிந்தான்னு ஆரம்பித்து கடைசியில் எல்லாம் பண்ணுற விவகாரங்கள் முழுக்க முதல் நாள் ஆரம்பித்து அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்றும், மறுதினம் அஸ்தி தானம் எப்படி செய்ய வேண்டும் என்றும், இதே ஆயுதாகிகளாக இருந்தால் லோட்ட திதி எப்படி செய்ய வேண்டும் என்றும் இந்த விஷயங்களெல்லாம் கூறினார். அதனால் அந்த பிரயோகத்தையும் இதில் சேர்த்து அதற்கப்புறம் முக்கியமான விஷயமாக வீழிநாதர் சாஸ்திரி என்று தேதியூரில் இருந்தார் ஒருவர். அவர் ஆசௌச்ச காண்டம் என்று வைத்தியநாத தீட்சிதர் எழுதின புஸ்தகத்தை நன்றாக கடைந்து வெண்ணெய் எடுப்பது போல 65 ஸ்லோகத்தை அடக்கிவிட்டார். அது பெரிய புஸ்தகத்தோட சாரத்தை 65 ஸ்லோகத்தை அடக்கிவிட்டார். அதுக்கு பேர் அகபஞ்ச சஷ்டி என்று பேர். அதில் தீட்டு சம்பந்தமாக ஒருவர் காலமானால் அவருக்கு பந்துக்களாக உள்ளவர்களுக்கு மாமான்னா மருமானுக்கு எத்தனை தீட்டு, அத்தைனா மருமானுக்கு எத்தனை தீட்டு, சித்தப்பா ஆம்பளைக்கு எத்தனை, பொம்பளைக்கு எத்தனை, கல்யாணமான பொம்பளைக்கு எத்தனை, இப்படியெல்லாம் பாகுபாடாக எழுதி வச்ச அகபஞ்ச சஷ்டி என்ற கிரந்தத்தையும் சேர்த்து இந்த புஸ்தகத்தை வெளியிட்டுள்ளோம். இதற்கு முன்னாடி 10 புஸ்தகம் உள்ளது. ஆக 12 புஸ்தகம், சுமார் 12,000 ரூபா ஆறுது. இந்த புஸ்தகங்கள் எல்லா பாடசாலைகள்லையும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நமது முன்னோர் எழுதினவங்கிறதுனால ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். அது முடிந்தவர்கள் தனக்காக ஒரு காப்பியை வாங்கி கொண்டு ஒரு பாடசாலைக்கும் ஒரு காப்பியாக கடைசி பட்சம் 100-200 கூட பாடசாலை இருக்குது. பாடசாலையில் குழந்தைகள் இருந்தால் அதை பார்த்து பார்த்து அதில் ஆசி வந்து அந்த வித்தையை படிக்க வேண்டும் என்ற ஒரு அவா வரும். ஏன்னா 140 பேர் தான் இருக்காருங்க இப்போ இந்த யஜ்ஞ வித்தைக்கு. அந்த 140 வளர்க்கணும்னு சொன்னால் இந்த புஸ்தகத்தால் தான் வளர்க்க முடியும். அந்த படிப்பை படித்தாதான் அது ஈடுபாடு வரும். ஈடுபாடு வந்தால்தான் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்ற அவா வரும். இங்கே தெரிந்தவர்களே ரொம்ப குறைவு. 150 பேர்லேயே இதை நன்றாக தெரிந்து யாகம் பண்ணி வைப்பவர்கள் என்ற ஒரு வரிசையை எடுத்துக்கொண்டால் 5ல் ஒரு பாகம்தான் இருக்கலாம். சுமார் 30 பேர் பண்ணி வைக்கலாம். பெரிய பெரிய யாகங்கள் பண்ணி வைக்க வேண்டுமானால் அந்த 150க்குள்ளே 10ல் ஒரு பாகம்தான், ஒரு 15 பேர் தான் இருக்கலாம் மேக்சிமம். அதுக்கு மேலே இருக்க முடியாது. அதுலேயும் ரொம்ப சிறந்தவர்களாக இருக்கணுன்னாக்கா ஒரு 4-5 பேர் தான், 5 பேர் வேணால் அதிகமாக ரொம்ப நன்னாக தெரிந்தவர்கள்னு எடுத்துக்கலாம். இப்படி இவ்வளவு குறைச்சலான ஒரு சங்கியை இருக்கிறதுங்கிறது இந்த ஒரே ஒரு கம்யூனிட்டியில் மாத்திரம்தான் இருக்குது. அதை வளர்க்கணுங்கிற ஒரே சிந்தனையில் தான் இந்த புஸ்தகங்களை இயற்றினோம். ஆகையினால எத்தனையோ கோட்டீஸ்வரால் இருக்கா இந்த பிரபஞ்சத்தில், எத்தனையோ தார்மிக ஆளும் இருக்காள். ஒரு தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்தால் 12,000 ரூபா ஆகிடுறது. ஆனால் அது செலவாக தோணலை. தர்மம் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அது என்ன கோடி ரூபா மாதிரி தோணி போய்டுறது. என்னது புண்ணியமுன்னும் அது புண்ணியம் சுலபமாக கிடைக்காது. அந்த மாதிரி இந்த கிரந்தங்களை ஒவ்வொரும் ஒவ்வொரு பாடசாலைக்கு வாங்கி கொடுத்து தன் வீட்லேயும் ஒன்று வைத்து கொண்டு புஸ்தகத்தை பூஜை பண்ணால் கூட புண்ணியம் உண்டு. முடிஞ்சது தப்பு இல்லை. காலப்போக்கில் அது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் இராவிட்டாலும் போக இந்த அகபஞ்சஷ்டியோட தமிழ் வியாக்கியானத்தையும் சேர்த்து போட்டிருக்கோம். ஏன்னா தமிழ் மாத்திரம் தெரிஞ்சவாளுக்கு அந்த அர்த்தங்கள் தெரியட்டும் என்று தமிழையும் சேர்த்து அதில் சேர்த்துள்ளோம். ஆகையினாலே பாரத தேசத்தில் விதேசத்தில் எங்கு இருப்பவர்களாக இருந்தாலும் இந்த புஸ்தகத்தை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து தன் வீட்டிலையும் வைத்து கொண்டால் தலைக்கு 2 காப்பி, ஒரு காப்பி பாடசாலைக்கு, ஒரு காப்பி தனக்கு. அதுவும் முடியலன்னா ஒரு பாடசாலைக்காக கடைசி பட்சம் வாங்கி கொடுத்து எல்லோரும் இந்த புஸ்தகத்தோட ரசத்தை அனுபவிக்கணும். இந்த ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரத்தை அவசியம் எல்லாராத்துலேயும் வச்சுக்கணும். நான் போட்டிருக்கிறது கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஆனால் இது தேவை, 2 கோடி பேருக்கு தேவை. இந்த புஸ்தகம் இல்லாமல் யாரும் தாயார் தகப்பனாருக்கு உள்ள கிரியைகளை செய்ய முடியாது. ஆகையினாலே ஒவ்வொருத்தரோட 2 கோடி பேர் கிரகத்துலேயும் இந்த வீட்லேயும் இந்த புஸ்தகம் இருக்கணும். அதுதான் இந்த ஆபஸ்தம்ப பித்ருமேத சூத்திரம் என்பது. இதை அவசியம் எல்லோரும் வாங்கி கிரகத்தில் வைத்து கொண்டோ அதோட தீட்டுகள் வந்தால் வாத்தியார்களை தான் போய் கேட்க முடியாத நிர்பந்தம் வரும். அந்த சந்தர்ப்பத்தில் தாமே பார்த்துக்கலாம். இல்லை இந்த ஒரு புஸ்தகம் வாங்கி வாத்தியார்ட்டையாக கொடுத்து விடலாம். இல்லை வாத்தியார்கிட்ட ஒரு காப்பியும் தனக்கு ஒரு காப்பியும் வச்சுக்கலாம். இப்படி எல்லோரும் செய்து இந்த கிரந்தத்தை சேவித்து எல்லோரும் க்ஷேமத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். சுந்தரராம வாஜபேயி. மேலும் சந்தேகங்கள் எதுவாக இருந்தால் என்னுடைய நம்பர் 9443488968. இந்த நம்பரில் தாங்கள் தொடர்பு கொண்டு என்னிடம் கேட்டுக்கொள்ளலாம். அதுக்குள்ள விவரங்கள் சொல்கிறேன். நம பார்வதி பததே. ஹர ஹர மகாதேவ.